கடந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு பேரரசர், அவருக்கு ஒரு ஆசை வந்துச்சு, பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசல் கட்டணும். எப்படி கட்டணும்? இன்றைய காலத்தில் எங்கும் இல்லாத ஒரு பள்ளி, அது எல்லா வகையிலும் பிரம்மாண்டம், கட்டிடக்கலையால் பிரம்மாண்டமான பெரும் பள்ளியால் எங்க போனாலும் இந்த பள்ளியை பத்தி பேசப்பட ரொம்ப பெரிய ஃபிக்கரும் சிந்தனையும் திட்டமிட்டார், ஏற்பாடு செய்தார். தன் அமைச்சரை கூப்பிட்டு சொன்னார், அவர் பெரிய பள்ளி கட்டணும். அவர் உடனே சொன்னார், மண்பனா லில்லாஹி பைத்தன் வனல்லாஹு லஹு பைத்தன் பில் ஜன்னா. அல்லாஹ்வுக்காக ஒரு வீடு கட்டுனா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு மாளிகையை கட்டுவான். ஒரு ஹதீஸ் அப்படி வரும், வனல்லாஹு லஹு கஸ்ரன் பில் ஜன்னான்னு வருது. அல்லாஹ் ஒரு மாளிகையை கட்டிடுவான். அல்லாஹ் நம்ம ஹயாத்தில் அவனுக்காக ஒரு மஸ்ஜித் கட்ட தௌஃபீக் செய்வானா? நான் அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன், அந்த வாய்ப்பு ஒன்றை கொடுத்துரு, அதை வச்சியாவது சோனத்தில் ஒரு மாளிகை கிடைக்கணுமே. அது ரசூலுடைய ஹதீஸ். பெருமானார் சின்ன குருவி கூடா இருந்தாலும் பரவாயில்லப்பா கட்டுன்னாங்க. அவர் சொன்ன பிரம்மாண்டமான மஸ்ஜித் கட்டணும். இந்த மண்ணில் வாழ்ந்த பேரரசர், அந்த பள்ளி மாதிரி ஒரு பள்ளி இருக்கக்கூடாது. என் மரணத்திற்கு பின்னால் பேசப்பட வேண்டும், நான் இப்படி பள்ளி கட்டி வைத்து விட்டார் என்று. அந்த பள்ளியை கட்டி முடிச்சிட்டு பிரம்மாண்டமான வர்ணனையில் என் பேர் அங்க பதிக்கணும், அந்த முகப்புல என் பேரை பதிக்கணும். அவருக்கு ஆசை. அமைச்சர் ஏற்பாடு பண்ணார். உலகத்தின் பல நாடுகளில் இருந்து சிற்பக்கலைகளினுடைய பேரரசர்கள் எல்லாம், பெரும் ஆசான்கள் எல்லாம் வரவழைக்கப்பட்டு அத்தனை கலைநயத்தோடு அந்த பள்ளி கட்டி முடிக்கப்படுது. மன்னர் வந்து பார்வையிட்டார். அந்த பள்ளி அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. தன் துணைவியாரிடத்துல வந்து சொல்றார், மறுநாள் ஏற்பாடு என்ன, அங்க பேரை பதிக்கணும். அவர் பேர் அழகாக கல்வெட்டுல பதிச்சு மேலே தூக்கிட்டாங்க. தூக்கிட்டாங்கன்னு அதை வந்து அதை பார்க்கிறார். பார்த்துட்டு ஆஹா ஆஹா, எல்லா புகழும் இறைவனுக்கு, இந்த பேர் கியாமத் வரைக்கும் இருக்கும், உலகத்தில் மக்களால் நான் மதிக்கப்படுவேன்னு சொல்லிட்டார். நடந்துட்டு ராத்திரி போய் படுக்கிறார். இரவுல படுத்துட்டு விடிய காலம் பதறி எழுந்திருக்கிறார், பதட்டத்தோடு எழுந்திருக்கிறார். என்ன இவ்வளவு பதட்டம்? வீட்டம்மா கேட்கிறாங்க, பேரரசி என்ன இவ்வளவு பதட்டம்? இல்ல, வானத்திலிருந்து ரெண்டு மலக்கு வந்தாங்க. வந்த ரெண்டு மலக்கும் என் பேர் பதிக்கப்பட்ட அந்த பலகையை அழிச்சிட்டு அந்த பலகையை நோக்கிட்டு இன்னொரு பலகையை கொண்டு வச்சாங்க. அந்த பலகையில ஒரு பெண்மணியினுடைய பேர் பதிக்கப்பட்டிருக்குது. அதுல ஒரு மலக்கு சொல்றாங்க, இந்த பலகை இனி வேண்டாம், இந்த பலகை இருக்கட்டும்ங்கிறாங்க. நான் இவ்வளவு பிரம்மாண்டமா கட்டி என் பேரை பதிச்சு கிராமத்து வரைக்கும் என் பேர் இருக்குன்னு நினைச்சேன். அந்த பலகையை தூக்கிட்டு ரெண்டு மலக்கும் அந்த பலகையை அழிச்சிட்டு இன்னொரு பலகையை ஒரு பெண்மணி பேரை வச்சு பதிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு அவர் துடிக்க, அவர் வீட்டு அந்த பெண்மணி பேரரசி சொன்னாங்க, அப்படியெல்லாம் இருக்காது, அது நீங்க ஏதோ இல்லை இல்லை கனவுக்கு விளக்கம் வேணும். அது உடனே அதிகாரியை கூப்பிட்டு பாரு, அங்கே என்ன போர்டு இருக்கு பார்த்தா இவர் பேர் தான் இருக்கு, இங்க ஒன்றும் அழிக்கலை. கனவுல அப்படி ஒரு கனவு. உடனே கனவுக்கு தாற்பரிகம் சொல்றவங்களை கூப்பிட்டு கனவுக்கு விளக்கம் கேட்கிறார். கேட்டபோது அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் இதெல்லாம் வந்து தூக்கத்துல சில பேருக்கு அப்படியெல்லாம் முன்பின் ஏதாவது நடக்கும், அதெல்லாம் உண்மை இல்லை, நீங்க செய்த தியாகத்திற்கு அப்படியெல்லாம் யாரும் மாத்திலாம் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது நாள் படுக்கிறார், ரெண்டாவது நாள் அதே கனவு, ரெண்டு மலக்கு வந்து. அப்ப அவர் சொன்னார், அந்த பெண்மணி பேர் என்னன்னு கேட்டாங்க. எனக்கு தெரியல, பதட்டத்தில் இருந்தேன், இன்னைக்கு ராத்திரி அதே கனவு வந்துச்சு, அப்பவும் அவர் கவனிக்கல. மூணாவது நாள் காலையில எழுந்திருச்சு சத்தம் போட்டுக்கிறார். அவன் மனைவி கேட்டாங்க, அதுல என்ன பேர் இருந்துச்சு? உம்முல் ஹைர் என்று இருக்குது. உம்முல் ஹைர் அப்படின்னு அதில் பலகையில பேரு. உடனே அமைச்சர்கிட்ட சொன்னார், நம்முடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் உம்முல் ஹைர் என்ற முகவரி உள்ள பெண் யார் இருந்தாலும் அழைத்து வாருங்கள். இதில் அரசனுடைய அந்த பள்ளிவாசல் கட்டுமான அறிவிப்பில் அவர் இப்படியும் ஒன்றை செய்தார். இது என்னுடைய சொந்த பணத்தில் மாத்திரமே செய்கிறேன், இதில் யாரும் எந்த ஒரு உழைப்பாலோ பொருளாலோ கூட்டாக கூடாது. அல்லாஹ் அப்படியெல்லாம் ஆட்கள் இன்னைக்கு பிறக்கணும், எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இதுக்கு வசூல்லாம் கிடையாது, வேற யாரும் தங்க பங்களிப்பை இதில் செய்யக்கூடாது. நான் பள்ளி கட்டுறேன், ஒருத்தர் வந்து நான் ஒரு ஃபேன் வாங்கி போடுறேன், அதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன், மொத்தமும் என்னுடைய செலவாகணும். அல்லாட்ட போனா முழு பணத்தோடு நான் உனக்காக மொத்தத்தையும் செய்தேன்னு சொல்லணும், எனக்கு அது உலகம் அந்த பேரை தரணுங்கிறார். அந்த பெண்ணை எங்க இருந்தாலும் கூட்டுவான்னு சொல்லிட்டாங்க. அவர் போய் அலைஞ்சி அமைச்சர் கொணந்துட்டார். ஒரு சூஃபியான ஆன்மீக ஞானமுள்ள அல்லாவின் நெருக்கமுள்ள அன்னை உம்முல் ஹைர் வந்து நிறுத்தப்படுறாங்க. அம்மாட்ட கேட்டாங்க, என்னம்மா உனக்கு ஏதேனும் என்னுடைய பள்ளிவாசல் கட்டுவதில் பங்கு இருக்குதான்னு கேட்டாங்க. பேரரசே மன்னிக்கணும், எப்படி உங்களுடைய அறிவிப்பு இருந்ததே, இதில் யாரும் கூட்டாக கூடாது என்று அரச சட்டத்தை மீறியா இந்த முதுமையில் நான் செயல்பட போகிறேன், அப்படியெல்லாம் எந்த பங்கும் என்னால் இல்லை. இல்லை, அல்லாவுக்காக கேட்கிறேன், நீ மறைக்காமல் சொல்ல வேண்டும் என்றார். அவர் சொன்னார், அல்லாவுக்காக சொல்கிறேன், எந்த ஒரு வேலையும் அதில் நான் செய்யவில்லை, என்னால் ஒரு காசும் அங்கே வந்து விழவில்லை என்றார். மீண்டும் கேட்டார். அந்த அம்மா சொல்லிட்டு இல்லை இல்லா சொல்லிட்டு லா, அப்புறம் இல்லான்னாங்க. ஒன்னும் என் பங்களிப்பு இல்லை, இல்லா அப்படின்னாங்க. அவர் உடனே கேட்டார், இல்லா அப்படின்னா என்ன இது என்றாலும் அப்படின்னு ஒரு விளக்கத்துக்கு வர்றாங்க. அது என்னம்மா அதுக்கு பின்னால் என்ன இருக்குதுன்னு கேட்டார். இல்ல அரசே, ஒரு நாள் நான் வந்தேன், வரும்போது பிரம்மாண்டமான இந்த கட்டிட வேலை நடக்கும்போது அந்த கட்டிடத்திற்காக அழகிய கற்களை தேவையான மரங்களை சுமந்து வந்த உங்களுடைய அந்த கட்டிடத்தை உருவாக்குவதற்கு வேலையில் ஈடுபட்டிருந்த வாகனம் கட்டப்பட்டிருந்தது. அந்த வாகனம் தண்ணீருக்காக நாக்க நாக்க நீட்டுது, துடிக்குது. பக்கத்துல வாளியில தண்ணி இருக்குது. அந்த வாளி கிட்ட அது வர முடியல, அது தூரமா கட்டப்பட்டிருக்குது. வாளியை இழுக்க முடியல, அந்த தண்ணியை நோக்கி தன்னுடைய வாயை வாயை கொண்டு வந்துச்சு. அதால அந்த வாயை உள்ள வைக்க முடியல, கட்டு கொஞ்சம் இறுக்கமாகவும் தூரமாகவும் இருந்ததாலே. உடனே எனக்கு மனசு கேட்கல, அல்லாவுடைய மஸ்ஜிதை கட்டுறாங்க, அதுக்காக கல்லையும் இவ்வளவு பிரம்மாண்டமான மரங்களையும் சுமந்து வந்திருக்குது, அதனுடைய தாகத்தை தணிப்பதற்கு நம்ம தான் ஒன்றும் செய்ய முடியல, இருக்கிற வாளியை பக்கத்துல வைப்போம் வந்து அந்த வாளியை தூக்கி பக்கத்துல வச்சேன்.
அவ்வளவுதான் நான் செய்தது. இந்த வாளியை தூக்கி பக்கத்துல வச்சேன், அந்த வாகனம் தண்ணி குடிச்சிச்சு. அதை தவிர நான் வேற ஒன்றும் செய்யலை. அவர் சொன்னார், என் பெயரை அழித்து விடுங்கள், உம்முல் ஹைர் பெயரை எழுதுங்கள். அரசர் சொல்றார். அங்கு ஏற்கனவே எழுதப்பட்டது யாருடைய பெயர்? நூருத்தீன் சங்கி. அண்ணல் நூருத்தீன் சங்கி, பேரரசர் நூருத்தீன் சங்கி, அவர் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பெயரை அழித்து விடுங்கள், உம்முல் ஹைர் என்று எழுதுங்கள். அவங்க மனைவி கேட்கிறாங்க, ஏன் அங்கதான் மலக்குகள் வந்தாங்க நீங்க, ஆனா அங்க கட்டிடத்தில் உங்க பேர் தான் இருக்குது. இல்லை, நான் இவ்வளவு காசுகளை கொட்டினேன், இவ்வளவு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்தேன், என்னுடைய மொத்த உழைப்பும் இந்த மஸ்ஜிதுக்காக. ஆனால் அதில் நாளை எல்லாரும் இவ்வளவு பெரிய பள்ளி இவர் கட்டி கொடுத்துட்டாரே என்று சொல்லணுங்கிற அப்படி ஒரு எண்ணம் என்னோடு மலர்ந்தது. அந்த அம்மா ஒரு சொட்டு தண்ணியை வாகனத்துக்கு கொடுத்தாங்க. அல்லாவின் பள்ளிக்கு வந்த வாகனம் தாகத்தால் துடிக்குது என்று ஹாலிசல்லி வஜிஹில்லா, அல்லாவுக்காகவே கொடுத்தார்கள். அதை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான். இந்த நூருத்தீன் சங்கியை அல்லாஹ் ஓரம் கட்டி விட்டான். ஆயிரம் ஆயிரம் தியாகங்களோடு அழகிய சொற்களும் சிறந்த வாழ்க்கையும் தூய எண்ணங்களும் ஷேகுமார்களால் முரீதுகளுக்கு தரப்பட்ட பின்னால் அதில் நீங்கள் பெருமை காணுவீர்கள் என்றால், அதில் முகஸ்துதியை எதிர்பார்ப்பீர்கள் என்றால், அதில் கொஞ்சம் உங்கள் நஃப்ஸுக்கு உணவளித்து விடுவீர்கள் என்றால் அது பசியாறி விடும் என்று சொன்னால் நீங்கள் போய் சேர வேண்டிய இலக்கை தொட முடியாமல் போகிவிடுமே என்று கவலைப்படுகிறோம். நூருத்தீன் சங்கி சொல்கிறார், அவர் ஒரு பேரரசர், அந்த மஸ்ஜிதின் பெயரை உம்முல் ஹைராக மாற்றுங்கள். இன்னைக்கும் ஷாமில் அந்த பள்ளி இருக்குது, நூருத்தீன் சங்கியின் பெயரால் இருக்குது அந்த பள்ளி. மஹமூது நூரி என்ற அந்த பள்ளி இன்னும் பெயரோடு புலியோடு இருக்கிறது. ஆனால் அவர் அன்றைய தினம் அந்த பெயரை மாற்றிவிட்டு உலகத்திற்கு அறிவித்தார், நான் 1000 தியாகம், ஒரு காசு கூட யாரிடத்திலும் வாங்கவில்லை. எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது, இதற்கு பின்னால் இந்த உலகம் நான் கட்டி கொடுத்தேன் என்று பாராட்ட வேண்டும் ஒரு எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தால் இத்தனை பிரம்மாண்டமான மஸ்ஜிதை அல்லாவுக்காக கட்டி கொடுக்கும் அந்த நேரத்திலும் அந்த எண்ணம் என்னை கவிழ்த்து விட்டது என்றார். அல்லாஹ் மலக்க வச்சு அழுத்தி காட்டினான் என்றார். அவர் கொஞ்சம் மார்க்க தொடர்பில் வளர்ந்தவர், அவர் பெரிய ஞானி என்று வரலாறு எழுதுகிறது. அத்தனை பெரிய மார்க்க தொடர்பில் இருந்தவர் இந்த ஒரு எண்ணத்தால் எங்கோ அல்லாஹுவின் பார்வையில் தூரமாகிறார். ரொம்ப கவனம் இருக்கட்டும்.